ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மதுரைக்கு சூப்பர் சரவணா ஸ்டோர் கடைக்கு தான் வந்திருக்கோம். ஏற்கனவே ஆடு தள்ளுபடிக்கு வந்து பார்த்திங்கன்னா சாரீஸ் கலெக்ஷன் நிறையா வீடியோ போயிட்டுருக்கு. இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு churidar material collection one plus one combo offer இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் கலெக்ஷன்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த தொட்டியில் எல்லாமே பார்த்திங்கன்னா இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா கலெக்ஷனு, முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு collection, one plus one combo offer. இதில் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன், ரேயான் கிளாத்து, சிந்தட்டிக் எல்லாமே கலந்து கொடுத்துருக்காங்க. செட்டோடையே வரும். மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டாப்பு, பாட்டம், சால் மூணுமே செட்டோடு வருது. நல்லா அழகழகான டிசைனில் சூப்பராக கொடுத்துருந்தாங்க. இந்த ஒயிட் கலர் உங்களுக்கு டாட் டிசைன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, ரெட்டு, பிளாக்கு, ஐவரி கலந்து. இதோட ரேட் வந்து இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு. இது ஃபுல்லாகவே இந்த சைடில் ஃபுல்லாகவே இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு கலெக்ஷனு. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு, ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கலெக்ஷன் வேறு நிறையா இருக்குது. நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக one plus one combo offer வந்து சரவணா ஸ்டோரில் வீடியோ எடுத்து போடுங்க ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ. இந்த க்ரீன் கலர் சுடிதார் வந்து பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து டாப்பு. உங்களுக்கு சால் நல்ல ஒரு கிளாத் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜார்ஜெட் மெட்டீரியல் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சுடிதார் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு. இது வந்து நல்ல ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியலு. ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு உங்களுக்கு ரெண்டு செட்டு. இதே இந்த க்ரீன் கலரு உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. இதுவும் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு தான். விலை கம்மியில் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு ரெண்டு கலெக்ஷனுங்கும் போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. கலெக்ஷன்லாம் நிறையா இருக்குது. ரேட் ரொம்ப கம்மி. ஒரு நாலு தொட்டியில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் மெட்டீரியல் தான் போட்டிருக்காங்க. ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபர் போட்டிருக்காங்க. ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கலெக்ஷனும் போட்டிருக்காங்க. இதில் கிளாத்துன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று நல்லா சில்க் கிளாத்தில் அழகாக கொடுத்துருக்காங்க. டிஷ்யூ கிளாத்லேயும் கலந்துருக்கு. இந்த ஐவரி கலர் மெட்டீரியல் ரேட் வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி இருபத்தஞ்சி, டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு நானூற்றி இருபத்தஞ்சி ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் வந்து ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு, உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு. இந்த தொட்டியில் இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கலெக்ஷன் தான்.
இந்த ரெட் கலர் சுடிதாரெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிரர் ஒர்க் வச்சு நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு கலெக்ஷனு. இந்த ரெட் கலர் பாந்தினி டிசைன் வச்சு நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு டிஸ்கவுண்ட் போக முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு. இந்த மஸ்டர்ட் கலர் சுடிதாரெல்லாம் ஒன் ப்ளஸ் ஒன் காம்போ ஆஃபரில் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா கலெக்ஷன் தான். இது எல்லாமே மிரர் ஒர்க்கு எம்ப்ராய்டிங் ஒர்க்கில் வச்சு நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு செட்டாகவே வந்துடும். டாப்பு பாட்டம் ஷாலு மூணுமே கலந்து கொடுத்துருக்காங்க செட்டோட. கிளாத்துன்னு பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே கலந்து கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் ஃபுல்லாகவே உங்களுக்கு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு. இதுக்கு பக்கத்து செக்ஷன்லேயே முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு one plus one combo offer. இரநூத்தி தொண்ணூத்தஞ்சுக்கு ரெண்டு செட்டு எடுத்துக்கலாம். இரநூத்தி தொண்ணூத்தஞ்சுனா உங்களுக்கு ஒரு செட்டு மட்டும் தனியாக வந்து பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தெட்டு ரூபா கலெக்ஷன் தான் விழுகுது. நூற்றி நாற்பத்தெட்டு ரூபாய்க்கு மெட்டீரியல் அப்படியே அழகாக எடுத்துக்கலாம். இந்த ரெட்டு ஐவரி க்ரீன் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா கலெக்ஷன் தான். இந்த ஐவரி கலர் சூப்பராக இருப்பாருங்க. ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ஒர்க் வச்சு அழகாக கொடுத்துருக்காங்க. இது வந்து சாலு.
இந்த ப்ளூ கலர் வந்து பார்த்திங்கன்னா காட்டன் மெட்டீரியல் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சுக்கு ரெண்டு சுடிதார் மெட்டீரியலு. இந்த லைட் பிங்க் கலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கு எம்ப்ராய்டரி ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு. இதே இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு நீங்கள் ஒரு மெட்டீரியல் எடுத்தீங்கன்னா இதே இரநூத்தி தொண்ணூத்தஞ்சில் இன்னொரு மெட்டீரியல் எடுத்துக்கோங்க. முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சுனா அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு இன்னொரு பீஸ் எடுத்துக்கலாம். இந்த மெட்டீரியல் தொட்டி கலெக்ஷன் மேலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு one plus one combo offer போட்டிருக்காங்க. ரேட்டும் அதிலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து பூனை மெட்டீரியல். பூனை மெட்டீரியல் உங்களுக்கு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா கலெக்ஷனுக்கு ரெண்டு செட்டு. டிசைன் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா அழகழகாக கொடுத்துருந்தாங்க.
இந்த க்ரீனோட ரேட்டு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு. இந்த ப்ரௌன் கலர் செட்டோட ரேட்டும் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு தான். இந்த மஸ்டர்ட் கலர் செட்டோட ரேட்டு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு. இதில் மிரர் ஒர்க்கில் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த light brown with green colour உங்களுக்கு பாட்டம் கொடுத்துருக்காங்க, இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு.